சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏழை தொழிலாளர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் திட்டம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த தினமான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி துவங்கப்பட உள்ளது. முதல்வர் பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்தை துவங்கி வைக்கிறார். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அறுபது லட்சம் பேரின் வங்கிக் கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதி செலுத்தப்பட உள்ளது. கஜா புயல் மற்றும் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள ஏழை தொழிலாளர்கள் அறுபது லட்சம் பேருக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு நிதி வழங்கப்படும் என்று நூத்தி பத்து விதியின் கீழ் சட்டப்பேரவையில் முதல்வர் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த மாத இறுதிக்குள்ளாக அவரவர் வங்கிக் கணக்கில் நேரடியாக இந்த தொகை செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வர உள்ளதால் அதற்கு முன்னதாக இந்த சிறப்பு நிதியை வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு நிதி திட்டம் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை முதல்வர் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைக்க உள்ளார். இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதை கண்காணிக்க மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் மாநகராட்சியில் ஆணையர் தலைமையிலும் குழு அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர் செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.